ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. சங்கீதம் நூற்றி மூன்று ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உடன்படிக்கையில் நிலைத்திருக்கிறவரும் வாக்குத்தத்தத்தில் மாறாதவருமான தேவனுக்கும் தாவீதுக்கும் இடையிலான உறவின் நெருக்கம் இந்த வசனங்களில் தெளிவாகவே தெரிகிறது. ஆடுகளுக்கு பின்னே திரிந்த தன்னை, குடும்பத்திலே கடைசியாய் பிறந்த தன்னை தேவன் கண்டாரே என்பதை சிந்திக்க சிந்திக்க தாவீதினால் தன் ஆத்மாவில் பொங்கி வழியும் மகிழ்ச்சியை அடக்கி வைக்க முடியவில்லை. தான் நேசிக்கும் முன்னரே தன்னை நேசித்த தேவன் தன்னையா கண்டார், தன்னையா நேசித்தார் என்பதை தாவீதினால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆம், தாவீதின் உள்ளம் அன்பினாலும் நன்றியினாலும் நிறைந்திருந்தது. ஆக தேவனை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் தன்னில் உள்ள எதையும் அவர் பின் வைக்கவில்லை. ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் இந்த பாடலில் அவர் ஊற்றி இருப்பது தெரிகிறது. மாத்திரமல்ல, தேவன் தனக்கு செய்த ஒவ்வொன்றையும் நினைத்து பார்த்து அவற்றை ஒவ்வொன்றாய் சொல்லி சொல்லி துதித்து பாடுகின்ற வார்த்தைகளை கேட்கும்போது தாவீதின் உதடுகள் அல்ல, ஆத்துமாவின் ஆழத்திலிருந்து வெளிவந்தது என்பதை மறுக்க முடியாது. தேவ பிள்ளையே, தேவனை நாம் எப்படி துதிக்கிறோம்? துதியும் ஸ்தோத்திரமும் உதடுகளின் நுனியிலிருந்து அல்ல, ஆத்மாவின் ஆழத்திலிருந்து எழும்ப வேண்டும். நமது கவலைகள், துன்பங்கள் கூட தேவனை துதிக்க உதவும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நம்மில் உள்ள சகலமும் தேவனை துதிக்க வேண்டும். நமது முழுமையுடன் ஆத்மாவின் ஆழத்திலிருந்து தேவனை ருசித்து அனுபவித்து அவரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, நாங்கள் பாடும்போது நீர் மீட்டுக்கொண்ட எங்கள் ஆத்மாவில் கம்பீரித்து உமது அன்பை தியானித்து துதிக்க எங்களை ஒப்புவிக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் பாவத்துக்கு செத்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள் என்ற உணர்வுள்ளவர்களாய் அனுதினம் எங்களை எல்லா செயல்களிலும் கிரியைகளிலும் சூழ்நிலைகளிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு உமது அன்பிலே நிலைத்திருக்க எங்களுக்கு இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை அறிந்தும் அறியாதவர்கள் போல உம்மை தொழுது கொண்டும் உமக்கு பிரியமில்லாத செயல்களை செய்து வரும் ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், வேதனை, துன்பங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, மது பிரியரான கணவரால், முரட்டாட்டம் உள்ள பிள்ளைகளினால் மனபாரத்தோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி கூப்பிடும் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்து சமாதானமான வாழ்க்கை தந்தருள ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தீய கண்களுக்கும் தீய இச்சைகளுக்கும் விலக்கி காக்கப்படவும் பரிசுத்தமாக வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், குடும்பங்களில் பிரிவினையின் ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், சமாதான பிரபுவின் ஆளுகை பெருகவும், ஒவ்வொருவரின் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள் அப்பம் தண்ணீர் வேலை தொழில் வியாபாரம் விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிப்பவருக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி கர்த்தரில் மகிழ்ச்சியாய் வாழவும், கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருப்போரின் சிறுமையை கண்ணோக்கி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கும் எண்ணத்தோடு தவறான பாதையில் செல்கிறவர்கள் மனம் திரும்பவும், அவர்கள் செவையான வழியில் நடக்கவும், குடும்பங்களில் சமாதானம் நிலவும் தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் தேவ மகிமை வெளிப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமேன்.